எது நீ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கிற அது உங்ககிட்ட வந்துடும் தெரியுமா கவனம் நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது யோசி எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை ஒருத்த ரெண்டு கையையும் தூக்குறான் அவ்வளவு ஆசை அவனுக்கு கார் ஓட்டணும்னு ஆசை இல்ல கிடைச்சிருது தெரியுமா ஆனா எங்க பிரச்சனைனா யார் கார அப்படின்னு யோசிக்கிறது இல்லை நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம் அதே கார் அதே தனிமை அதே எண்பது தொண்ணூறு வேகம் எல்லாம் அதே தான் பிரபஞ்சம் நம்ம கேட்டமா கொடுத்துருச்சு ஏன் கார